அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதரமும் தர்றாங்களா அந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தட்டை என்ன யாருப்பா அந்த அம்மா கிட்ட போய் லீவு கேட்கறது ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அதுவும் ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க அது எவ்வளவு விடுவானா டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க எங்களுக்கு டிக்கெட் வேணும் டிக்கெட்டா இல்லைங்க அது வந்து இவங்க மாமா மேல டிக்கெட் வாங்கிட்டாங்க தெரியுமா நீங்க திட்ட வைக்கிற பயத்துல சட்ட போறத்து நடுவேட்ல வச்சுட்டு வந்துட்டீங்க ஒரு அறுநாள் லீவு குடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவ போரட்ட தூக்குறதே கால் இல்லைன்னு என்னை கூப்பிட்டாங்க ஆமாங்க இப்போ ரெண்டு பேர் தான் அங்க இருக்கு வேற ஆள் கிடைக்கலனா நாங்க ரெண்டு பேர் போய் அந்த போரத்தை எடுத்து போட்டு வந்திரும்ங்க கெட் லாஸ்ட் ஆ பாதைய கூடத் மோதிரம் சைன் வாசிறதா கடைல தான் வாங்க முடியும் கண்டிப்பா நாம் இங்கேயே வாங்குறோம் வாங்குறோம் ஒு <laughs> போயிதான் <laughs>

வருக வரு என வரவேற்கின்றேன் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு திரு கிருஷ்ணன் முத்து தொழிலதிபர் தாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்க சங்கிலியையும் தங்க மோதரத்தையும் வேண்டாம் சொன்ன கேட்டியா இப்படி மாட்டி விட்டிய வெளியோடி போயிடலாம் கதை வேற காத்தி தானுப்பா இப்படுறது ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டுனா மோதிரத்தையும் செய்தி அதுல மாட்டி விட்ட மாட்டானுங்க ஐயோ ஆனி போச்சு துணிக்கு போய் மோதரத்தி செய்தி வாங்கிடுவோம் நான் வர மாட்டேன் டோ நல்ல நேரம் பார்த்து நான் வர பண்ணிய நோ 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 நான் இல்லங்க அது நான் இல்லங்க கத்தி கத்தி டிக்கெட் வாங்குவீங்களா ஆசி ஊத்துவீங்களா போங்க கூப்பிடுறாங்க

இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துடிந்து முன்னாடி நிக்கிறியோ அதை நீங்களே வச்சுக்கோங்க எங்களை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம் நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம் எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கி போய் இதெல்லாம் வாங்கிக்க மாட்டோம் இதை வாங்கிங்க நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம் என்ன போதால முடிஞ்சு போலாங்க எனக்கு மோதலாங்க அடையா நீ கையை தூக்கு விட